அத்தியாயம் தொன்னூற்று நான்கு தாக்கும் நைட் லாங் ஹாஃப் சென் பாகம் நான்கு. நான்காம் கட்டத்தின் உச்சத்தையும் ஐந்தாம் கட்டத்தையும் ஒப்பிட்டால் இரண்டும் அடிப்படையிலேயே வேறுபட்டவை. லாங் ஹாஃப் சென் பலம் வாய்ந்த திறன்களை பயன்படுத்தாமல் தன்னுடைய இயல்பான திறமைகளான வேகம், உள்ளுணர்வு மற்றும் தாக்கும் நைட்டின் வீரியமான சக்தியை நம்பாமல் இருந்திருந்தால் இந்த வெற்றியை பெற்றிருக்க முடியாது. ஆச்சரியமாக, எதிராளியை வீழ்த்திய போதும் லாங் ஹாஃப் சென் அவருக்கு எந்த காயத்தையும் ஏற்படுத்தவில்லை. நான் தோற்றுவிட்டேன். நிஜமாகவே நான் தோற்றேனா? நைட் நம்பர் நான்கு திகைப்புடன் தரையில் அமர்ந்திருந்தான். முகம் வெளிரி போயிருந்தது. ஒரு எர்த் நைட்டாக இருந்தபோதிலும் இந்த டீமான் வேட்டை தேர்வில் முதல் பத்து இடங்களுக்குள் கூட அவரால் வர முடியவில்லை. இதன் காரணமாக ஒரு உண்மையான டீமான் வேட்டை படையில் உறுப்பினராக முடியவில்லை. இந்த டீமான் வேட்டை தேர்வில் பங்கேற்க அவருக்கு அதிகபட்ச வயது வரம்பு இருந்தது. இனி மற்றொரு முறை பங்கேற்க முடியாது. ஒரே நொடியில் இந்த தோல்வி அவரை நைட் கோயிலின் முக்கிய உறுப்பினர்கள் பட்டியலில் இருந்து முழுமையாக நீக்கிவிட்டது. நான் தோற்றுவிட்டேன் என்ற வார்த்தைகளை கேட்டதும் லாங் ஹாஃப் சென் தனது இரண்டு வாள்களையும் உள்ளே வைத்துவிட்டு அமைதியாக நடந்து சென்று களத்தின் ஓரத்தில் இருந்த பிரகாசமான ஒளி கேடயத்தை எடுத்தான். இந்த போரில் அவன் வெற்றி பெற்றிருந்தாலும் எளிதாக வெற்றி பெறவில்லை. நம்பர் நான்கு நைட் அவனுக்கு கொடுத்த அழுத்தம் மிக பெரியது. இல்லை, நான் இதை ஏற்க மாட்டேன், இதை ஒருபோதும் ஏற்க முடியாது. நைட் நம்பர் நான்கு திடீரென தரையில் இருந்து குதித்தெழுந்தான். கண்கள் சிவந்து லாங் ஹாஃப் சென்னை பார்த்தான். நான் இன்னும் என் வாகனத்தை அழைக்கவில்லை, முழு கவசமும் அணியவில்லை. என்னிடம் ஒரு ஆன்மீக தர கவசம் உள்ளது. அப்படி இருக்கும் போது நீ எப்படி எனக்கு எதிரியாக முடியும்? எப்படி? நடுவர், நான் இதை ஏற்க மாட்டேன். நான் மறுபோர் செய்ய விரும்புகிறேன். நடுவர் அவரை ஒருமுறை குளிர்ந்த பார்வையால் பார்த்துவிட்டு அவனுக்கும் லாங் ஹாஃப் சென்னுக்கும் இடையில் நின்று அலட்சியமாகச் சொன்னார், நீ தோற்றுவிட்டாய். நைட் நம்பர் நான்கு விரக்தியுடன் சொன்னான், நான் தோற்கவில்லை. நான்காம் கட்டத்தைச் சேர்ந்த ஒரு சிறுவனிடம் நான் எப்படி தோற்பேன்? மேடையில் இருந்து ஒரு வயதான குரல் கோபத்துடன் ஒலித்தது, நான் உன்னை கேட்கிறேன், ஒரு நைட்டின் பத்து தரநிலைகள் என்ன? நைட் நம்பர் நான்கு வெற்று பார்வையுடன் பார்த்தான். இந்த கொள்கைகள் ஒவ்வொரு நைட்டும் சிறு வயதிலிருந்தே கற்றுக்கொள்ள வேண்டியவை. அவன் கிட்டத்தட்ட ஆழ்மனதில் பதில் அளித்தான். பணிவு, நேர்மை, இரக்கம், தைரியம், நேர்மை, தியாகம், மரியாதை, விடாமுயற்சி, அடக்கம், நீதி. அந்த வயதான குரல் மெல்லிய குரலில் சொன்னது, அப்படியானால் உன் அடக்கமும் நேர்மையும் எங்கே? நம்பர் தொன்னூற்றேழு இடம் தோற்றாய் என்று சொல்வதை விட உன்னிடமே நீ தோற்றாய் என்றுதான் சொல்ல வேண்டும். உன்னை கவசப்படுத்திக் கொள்ளாததும் உன் வாகனத்தை அழைக்காததும் உன் சொந்த முடிவு. ஒரு நைட்டின் மிக அடிப்படையான இரண்டு தரநிலைகளை கூட உன்னால் கடைபிடிக்க முடியவில்லை. உன் குணம் ஒரு நைட்டுக்கு கூட பொருந்தாது. இவனை வெளியே தூக்கி எறிந்து நைட் கோயிலில் இருந்து நீக்குங்கள். நைட் நம்பர் நான்கு கடுமையாக அதிர்ந்து முகம் ஒரே நொடியில் மரணம் அடைந்தது போல் வெண்மையாக மாறியது.
நைட் கோயிலில் இருந்து நீக்கப்படுவது என்றால் என்ன? அதாவது ஒருவர் இனி நைட் கோயிலின் உறுப்பினர் இல்லை. அதே நேரத்தில் நைட் நம்பர் நான்கு க்கு அந்த வயதான குரல் யாருடையது என்பதும் தெரிந்தது. நைட் கோயிலின் மூன்று மிக உயர்ந்த முதியவர்களும் கூட இந்த நபரை எதிர்கொள்ளும்போது மிகுந்த மரியாதையை வெளிப்படுத்த வேண்டும். திடும் என்ற சத்தம் கேட்டது. நைட் நம்பர் நான்கு தரையில் மண்டியிட்டான். மேடையை நோக்கி நடுங்கும் குரலில் சொன்னான், மூத்த புனித நைட், நான் தவறு செய்துவிட்டேன். நான் செய்த தவறுகளை அறிவேன். தயவு செய்து எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள். நான் அதே தவறை மீண்டும் செய்யத் துணிய மாட்டேன். தலைமை புனித நைட்டின் குரல் மெதுவாக ஒலித்தது. இருபத்தைந்து வயதிற்குள் ஒரு எர்த் நைட்டாக ஆகிவிட்டாய் என்பது உன் இயல்பான திறமை மிகச் சிறந்தது என்பதை நிரூபிக்கிறது. இருப்பினும் நமது நைட் கோயிலில் முக்கியத்துவம் அளிப்பது நிலை அல்ல, குணம் என்பதை நீயும் அறிந்திருக்க வேண்டும். ஆறு பெரிய கோயில்களில் ஒரு முக்கிய உறுப்பினராக ஒரு டீமான் வேட்டை படையின் எந்த முக்கிய நைட்டும் ஒரு நைட்டின் பத்து தரநிலைகளை கடைபிடிக்க முடியாவிட்டால் அது நைட் கோயிலின் மரியாதைக்கு களங்கத்தையே ஏற்படுத்தும். சொல், மரியாதை என்றால் என்ன? அரங்கத்தில் இருந்த அனைத்து நைட்களும் ஒரே குரலில் எழுந்து நின்று கத்தின, மரியாதைதான் உயிர். புனித நைட் தலைவர் அமைதியாகச் சொன்னார், நம்பர் நான்கு, நீ இப்போது கேட்டாய். மரியாதைதான் உயிர். உன்னிடம் இன்னும் ஒரு நைட்டின் மரியாதை இருக்கிறதா? நைட் நம்பர் நான்கு கடுமையாக நடுங்கினான். ஆனால் அவன் மண்டியிட்டிருந்தாலும் ஒரு வார்த்தை கூட சொல்ல முடியவில்லை. மூத்த புனித நைட்டின் கோபம் ஏற்கனவே மூண்டு கொண்டது என்று அவனால் உணர முடிந்தது. மூத்த புனித நைட். அதே நேரத்தில் ஒரு தெளிவான குரல் ஒலித்தது. அனைவரின் பார்வையும் அங்கு திரும்பியது. பேசியவன் லாங் ஹாஃப் சென் தான். அவன் தன் வலது கையால் இடது மார்பை தொட்டு மரியாதையுடன் மேடையை நோக்கி ஒரு நைட்டின் வணக்கம் செய்தான். பேசு. புனித நைட் தலைவரின் குரல் தெளிவாக மென்மையாக இருந்தது. லாங் ஹாஃப் சென் மீது தனக்கு இருந்த பாசத்தை சிறிதும் மறைக்கவில்லை. லாங் ஹாஃப் சென் தன் அருகில் இன்னும் மண்டியிட்டிருந்த நைட் நம்பர் நான்கு ஐ பார்த்து பின்னர் மரியாதையுடன் சொன்னான், புனித நைட் தலைவர், நான் மிகச் சிறிய வயதில் இருந்தபோது என் அம்மா என்னிடம் சொன்னார், யாரும் முழுமையானவர்கள் அல்ல. நைட் நம்பர் நான்கு அன் மனம் இந்த தோல்வியால் இப்போது கொஞ்சம் நிலையற்றதாகிவிட்டது. அவனது திமிர் ஒரு தவறுதான். இருப்பினும் இந்த ஒரே காரணத்துக்காக அவனது வாழ்க்கை முழுமையாக மாற வேண்டும் என்பது கொஞ்சம் நியாயமற்றது என்று நான் நினைக்கிறேன். குணம் வளர்ச்சி பெறுவதும் முதிர்ச்சியடைவதும் ஒன்றோடொன்று தொடர்புடையது. அவனை முழுமையாக குறை கூற முடியாது. தயவுசெய்து அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள். இந்த விஷயத்தில் இருந்து பாடம் கற்றுக்கொண்ட பிறகு அவன் தன்னை திருத்திக் கொள்வான் என்று நான் நம்புகிறேன். லாங் ஹாஃப் சென்னின் வார்த்தைகளை கேட்டதும் நைட் நம்பர் நான்கு தலைநிமிர்ந்து அவனை பார்த்தான். திகைத்து போனான். அவனது கண்களில் ஒரு விசித்திரமான ஒளி கூட இருந்தது. மேடை திடீரென அமைதியானது. பார்வையாளர்கள் அனைவரும் மேடையை உற்று நோக்கினர். ஏனெனில் இருபத்தைந்து வயதிற்குள் ஐந்தாம் கட்டத்தை அடைந்த நைட் நம்பர் நான்கு போன்ற ஒரு மேதை நைட் கோயிலிலும் மிகவும் அரிதானவன்.
சிறிது நேரத்திற்கு பிறகுதான் மூத்த புனித நைட் மேடையில் இருந்து ஒரு பெருமூச்சு விட்டார். சரி, நீ கேட்டதால் நான் அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கிறேன். நம்பர் நான்கு, கவனமாக கேள். நீ நைட் கோயிலில் தொடர்ந்து இருக்க விரும்பினால் இந்த கணத்திலிருந்து நீ நம்பர் தொன்னூற்றேழு அன் காவலன் நைட் ஆகிறாய். அடுத்த டீமான் வேட்டை தேர்வு தொடங்கும் வரை இந்த கடமையைச் செய்தால் நீ நைட் கோயிலுக்கு திரும்ப அனுமதிக்கப்படுவாய். நம்பர் நான்கு முதலில் திகைத்து போனான். பின்னர் இந்த நல்ல செய்தியால் மகிழ்ந்தான். எனக்கு மற்றொரு வாய்ப்பு அளித்த மூத்த புனித நைட்டுக்கு மிக்க நன்றி என்று சொல்லிவிட்டு எழுந்து லாங் ஹாஃப் சென் பக்கமாக திரும்பினான். அவன் கண்களில் ஒரு கணம் போராட்டம் மின்னி மறைந்த பிறகு ஒரு தப் என்ற சத்தம் கேட்டது. அவன் லாங் ஹாஃப் சென் முன் ஒரு முழங்காலில் மண்டியிட்டு, எஜமானரே, நான் ஹான் யூ, உங்கள் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவேன். உங்கள் பெயர் இன்னும் எனக்கு தெரியவில்லை. லாங் ஹாஃப் சென் சிரிக்கவா அழவா என்று தெரியாமல் ஈ இது என்றான். அவன் பெயர் லாங் ஹாஃப் சென். ஓய்வு பகுதியில் இருந்து ஒரு குளிர்ந்த குரல் ஒலித்தது. லாங் ஹாஃப் சென் திரும்பி பார்த்தான். பேசிய குரல் அவனது ஆசிரியர் ஏ ஹுவாவுடையது. ஹான் யூ மரியாதையுடன் சொன்னான், ஒளி கடவுளே, நான் ஹான் யூ இனிமேல் ஐந்து வருடங்களுக்கு லாங் ஹாஃப் சென்னை என் எஜமானனாக சேவை செய்வேன். என் எஜமானனின் மரியாதை என் மரியாதை. இந்த சபதத்தை நான் மீறினால் கடவுள்கள் என்னை தண்டிப்பார்கள். லாங் ஹாஃப் சென் போரில் எப்போதும் நிலைப்புத்தன்மையுடன் இருந்தான். ஆனால் அவன் வெறும் பதினான்கு வயது சிறுவன். இந்த சூழ்நிலைகளில் அவன் உடனே பதற்றமடைந்து அவசரமாகச் சொன்னான், சீக்கிரம் எழுந்திரு என்று கூறி ஹான் யூவை எழுப்புவதற்கு கையை நீட்டினான். ஹான் யூ மரியாதையுடன் சொன்னான், எஜமானரே, வீட்டில் எனக்கு சில வேலைகள் உள்ளன. இப்போது சென்று அவற்றை முடித்துவிட்டு நாளை வந்து உங்களை சந்திக்கிறேன். இன்றிலிருந்து நான் உங்களை பின்தொடர்வேன். முந்தைய தோல்விக்குப் பிறகு அவனது முகத்தில் எந்த பெருமையும் இல்லை. அவனது கண்களில் இன்னும் சமாதானமின்மை தெரிந்தாலும் நைட் கோயிலில் இருந்து வெளியேற்றப்படுவது கிட்டத்தட்ட நடந்துவிட்டதை நினைத்து இறுதியாக தனது தயக்கத்தை அவன் கடந்து லாங் ஹாஃப் சென் நுக்கு வணக்கம் செலுத்திவிட்டு புறப்பட்டான். அவன் ஆணவம் கொண்டவனாக இருந்தாலும் மிகவும் லட்சியம் கொண்டவன். நைட் கோயிலில் இருந்து வெளியேற்றப்பட்டால் தனது லட்சியங்களை அவன் எப்படி அடைவான்? லாங் ஹாஃப் சென் நாள் சூழ்நிலையை தெளிவாக புரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் ஏ ஹுவா அவனை ஏற்றுக்கொள்ளச் சொன்னதற்கு ஒரு காரணம் இருக்க வேண்டும். புனித அங்கி அணிந்து கொண்ட அவன் ஓய்வு பகுதிக்கு திரும்பினான். சின்ன தம்பி, நீ ரொம்ப அருமை. லீ சின் உடனடியாக ஓடி வந்து அவனை கட்டிக்கொண்டாள். மற்ற நைட் போட்டியாளர்கள் லாங் ஹாஃப் சென் நை பார்த்தபோது அவர்களின் முகங்களில் சற்று பயம் தெரிந்தது. இந்த ஒருவருக்கொருவர் நடந்த போட்டிகளில் தாக்கும் நைட்கள் காவலன் நைட்களை விட தெளிவாகச் சிறந்தவர்கள்.
ஹான்யூ கடைசியில் அவனது கர்வத்தால் தோற்றாலும், லாங் ஹாஃப் சென்னின் கடைசி தாக்குதல் திறன் அவனுக்கு எதிர்வினையாற்ற ஒரு வாய்ப்பையும் கொடுக்கவில்லை என்பதை மறந்துவிடாதீர்கள். இதை ஒரு சாதாரண தாக்கும் நைட்டால் சாதிக்க முடியுமா? அந்த நேரடியான வெடிக்கும் சக்தி, குறிப்பாக புனித வாள் உடன் இணைந்த அந்த இறுதி திறன் கலவை, லாங் ஹாஃப் சென்னின் உண்மையான வெற்றிக்குக் காரணம். ஐந்தாம் கட்ட நைட்டால் கூட அவனது தாக்குதலை தடுக்க முடியவில்லை.